வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, உன் முருகன் சிங்காரவேலன் நான் சொன்ன இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உறவை உனக்கு அறிமுகப்படுத்தப் போகின்றேன். என் தங்கமே, இந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் எக்காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டு விடக்கூடாது. அதனால்தான் உன் முருகன் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை உன் முன்கூட்டியே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நம்மை சுற்றி நடப்பது என்னவெல்லாம், இந்த வாழ்க்கை நம் சிங்காரவேலனின் அருளால் நமக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்றும் நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த சிங்காரவேலன் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நாம் இருந்து எதையெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமே அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கானதாக உண்மையானதாக நாம் எப்பொழுதும் பெற்றுக்கொள்கின்றோம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலைகளிலெல்லாம் நம்மை தேடி வருகின்ற உறவுகள் பொய்யானவர்களாக இருந்தார்களோ அதற்கெல்லாம் மாறாக இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருகின்றவர்களை உனக்கு உண்மையானவர்களாக அறிமுகப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. நீ ஏமாந்த விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்த விஷயங்கள் என்று எல்லாமும் மாறி இனி உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியாக பெறக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சிங்காரவேலனை மனமுருகி அழைத்த உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயம் என்றால் என்னவென்று நான் காண்பித்து கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை நான் என்னவென்று உனக்கு சொல்லித்தர வேண்டும் அல்லவா? அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கி நான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனதாக்கி தர காத்து கொண்டிருக்கின்றேன். நடந்து முடிந்துவிட்டது என்று சொல்லி இனியும் எதற்காகவும் கலங்காதே. உனக்கு நடக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை கண்கூடாக காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கென நான் நடத்தி கொடுக்க வேண்டிய நேரமும் கைகூடி வந்துவிட்டது. என் தங்கமே, சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளுக்கெல்லாம் நீ எப்பொழுதும் மனமுடைந்து நிற்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ நல்லபடியாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு வேண்டியது எல்லாமும் நிறைவாக உன்னை வந்து சேரத்தானே வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விடாமல், எந்த சூழ்நிலையிலும் என் தங்கம் நீ எதையும் இழந்து விடாமல் உனக்கான கிடைக்கின்ற எல்லாவற்றிலும் இருந்து நீ அதிலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட இந்த வேளை இனி உனக்கு வாழ்க்கையில் அதிசயங்கள் மட்டுமே உன் கண்களுக்கு தெரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
பேரதிசயங்களையும் மிகப்பெரிய மாற்றங்களையும் நீ காணப்போகின்றாய். உன்னை சுற்றி நடந்த எல்லாவற்றிற்கும் காரணமான உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இனி நடக்கக்கூடியது எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியதும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தர வேண்டியதும் என்னவென்று நீ உணரத்தான் போகின்றாய். கலங்காது நின்று இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது உனக்கு நான் சொல்லிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அற்புதங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நாம் எந்த நிலையிலும் எதையும் தொலைத்து விடாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் சூழ்நிலை கைதிகளாக மாறி சில நேரங்களில் மற்றவர்களினுடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றோம். இனிமேல் அது போன்று ஒரு நிலை இல்லாது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கென நான் கொடுக்கின்ற அனைத்திற்கும் நீ எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்காக இந்த நேரம் நான் வருகின்ற பொழுது நீ தொலைத்தது எல்லாம் போதும், நீ வேண்டியது எல்லாம் போதும். இனிமேல் நீ மன நிறைவோடு உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை பெறுவதற்கு முதலில் தயாராக இரு. என் தங்கமே, நாம் ஆசைப்பட்டு வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்காமல் போகலாம். நாம் எதிர்பார்த்த பல நன்மைகள் நமக்கு நடக்காமல் போகலாம். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை நாம் வேண்டியதை நிச்சயமாக நமக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையை நமக்கென உண்மையாக்கி கொடுக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் நான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன். சிங்காரவேலனின் அருளோடு உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும். முருகனின் அருளோடு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது எல்லாம் எப்பொழுதும் உனக்கு மிகுதியான மனநிறைவை உருவாக்கி தரும். நீ சொல்லியது எல்லாமும் நீ வேண்டியது எல்லாமும் இனி உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நிச்சயமாக என் தங்கம் நீ புரிந்து கொள்வாய். எதையுமே கடந்து இந்த நிலையையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியது ஒவ்வொன்றும் உனக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய நேரம். உன்னை சுற்றிலும் வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக உணர வேண்டிய நேரம். இனி எதற்காகவும் என் தங்கம் நீ கலங்கிவிடக்கூடாது. இனி எதற்காகவும் என் தங்கம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நான் எப்பொழுதும் மன நிறைவோடு உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி நான் கொடுக்கின்ற இந்த வாழ்க்கைக்கு எப்பொழுதும் உண்மையாக இந்த சிங்காரவேலன் வருவேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுவது எல்லாம் நமக்கு வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? நாம் எதிர்பார்க்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு அத்தனையையும் கிடைக்க வேண்டும் என்று நீ எண்ணிய உன்னுடைய எண்ணங்களுக்கு அத்தனை நன்மைகளையும் நான் ஈடேற்றி கொடுக்க வருகின்றேன். இந்த சிங்காரவேலன் உன் முன்னால் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இறுதி வரையிலும் நீ கண்டிராத அளவிற்கு மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. எல்லை இல்லாத மகிழ்ச்சி உனக்கு வந்து சேரத்தான் போகின்றது. என் தங்கமே, நாம் ஆசைப்படுகின்ற நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்று நாம் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவானாலும் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்க கூடாது. நிலையில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கும். தெளிவில்லாத பல உண்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கும். இதையெல்லாம் என் தங்கம் நீ சரியாக உணரும் நேரம். இனி என்னாலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் சிங்காரவேலன் கொடுப்பான் என்பது உன்னை மிகுந்த மகிழ்ச்சிப்படுத்தும். மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையை கட்டாயமாக வாழச் சொல்லும். இதையெல்லாம் ஒருபோதும் என் தங்கம் நீ தவிர்த்து விடாதே. இதையெல்லாம் ஒருபோதும் என் தங்கம் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைத்து விட்டால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெகு விரைவாக உன்னால் மாற்றிவிட முடியும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக நிறைவாக பெற்றுவிட முடியும். இதற்கெல்லாம் நீ எப்பொழுதும் மனது வைக்கின்றாயோ, அதற்கெல்லாம் எப்பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ தெளிவுபடுத்துகின்றாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை உன்னை சூழ்ந்து வந்து உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தும். இந்த வாழ்க்கை உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான மனநிறைவை உறுதியாக கொடுக்கும். எல்லா நிலையிலும் கஷ்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை தேடுகின்றோமே தவிர மீண்டும் இந்த கஷ்டங்கள் வராதிருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யாரும் இங்கு யோசிப்பது கிடையாது. நீ நல்லபடியாக யோசித்து நல்ல மனநிறைவோடு கடந்து வரும் பொழுது உனக்கு வேண்டியது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நிறைவாக என் மூலமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்க முருகன் வந்துவிட்டேன். தயங்காதே, எதற்கும் பதறாதே, முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய வெற்றிகள் எல்லாமும் உன்னை தொடரட்டும். நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மனநிறைவை நிறைவாக கொடுக்கட்டும். உன்னை தொடர்ந்து வருகின்ற சந்தோஷத்தில் இந்த சிங்காரவேலனும் மகிழ்ச்சி அடைவேன். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளில் உன் முருகன் நானும் மகிழ்ச்சியில் திளைப்பேன். உன்னுடைய வெற்றிக்கு இந்த சிங்காரவேலன் நானும் முழு பொறுப்பாகி விடுவேன் அல்லவா? இனி எதை நினைத்தும் நீ வருத்தம் கொள்ளாதே. உன் வாழ்க்கையின் எதிர்காலம் இந்த சிங்காரவேலன் கையிலிருந்து உனக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. முருகன் உன்னை எப்பொழுதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன். இந்த சிங்காரவேலன் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடத்துவதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். சிங்காரவேலனுக்கு அரோகரா.